ஒரு அரசாங்க விழா. இளையராஜா அவர்களே சொல்றாரு, எந்த இசையமைப்பாளருக்கும் இசைக்கலைஞனுக்கும் தரப்படாத மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் கருதுகிறேன். அரசாங்கமே இவ்வளவு பெரிய கௌரவம் கொடுத்திருக்கு. ஏதோ தேசிய விருதெல்லாம் விட முக்கியமானது இது. ஏன்னா அது போய் ஒரு பிராக்ஷன் நடந்தது. தமிழ் மக்கள் கூடியிருக்காங்க, மிகப்பெரிய அமைச்சர் பெருமக்கள் படையெல்லாம், அறிஞர்கள் எல்லாம் இருக்காங்க, நடிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அருமையான விழா. இந்த விழால பேசும்போது ஏதோ அந்த கும்பல் சிரிக்கணும் கை தட்டணும் அப்படிங்கிறதாக நம்ம என்ன பேசுறோம் அப்படிங்கிறத மறந்து இளையராஜா அவர்களும் ரஜினி அவர்களும் பேசிய பேச்சு சற்று முகத்தை சுளிப்பதாக இருக்கிறது. ஏன்னா எங்களோட விஷயத்தெல்லாம் நாங்க எல்லாம் வெளியே சொல்லிட்டோம் அப்படின்னு எல்லா மனுஷனும் சொல்ல முடியாதுங்க. எல்லா மனுஷனுக்கும் இருட்டுத்தன்மைன்னு இருட்டு பக்கம் ஒண்ணு இருக்கும். அதை கூட சமூகத்துல காட்டக்கூடாது. அதுவும் இல்லாம கவர்மெண்ட் புரோட்டோகால் ஒரு சிஎம் எல்லாம் உட்கார்ந்துருக்கும் போது நாங்க மூணு பேரும் நானும் மகேந்திரன் ரஜினி எல்லாம் உட்காந்து குடிச்சோம் அப்படிங்கிறாரு. அவரு அதுக்குள்ளே அரபீருக்குள்ளே ஒரு பண்ண அமக்களம் இருக்குது. இதெல்லாம் இளைய சமுதாயத்துக்கு ஓஹோ பெரிய கலைஞர்கள்லாம் குடியை தொட்டாதான் மிகப்பெரிய அளவுக்கு வருவாங்களோ அப்படின்னு ஒரு தவறான எண்ணம் வருது. குடியே தொடாம இருக்கிற ரகுமான், குடியே தொடாம இருக்கிற வைரமுத்து, இவங்கெல்லாம் முன்னுக்கு உதாரணமா வச்சுக்கணும். இந்த மாதிரி வரும்போது பெரிய மனுஷர்கள் பேசும்போது அது ஒரு எல்லையை மீறி போனதா இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இதே போல தேசிய விருதே வழங்கப்படாமல் நிராகரிக்கப்பட்ட அவங்களுக்கு நம்ம விருது எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஜெயலலிதா அவர்கள் எம்எஸ்விக்கு ராமமூர்த்திக்கு எம்எஸ்விக்கு தான் பாட்டு வைக்கிறாரு, அவர் சொல்ல ராமமூர்த்தியை சேர்த்துக்கலாங்கிறாரு. வச்சாங்களே, அந்த நிகழ்ச்சியில யாராவது இப்படி பேசுனாங்களா? அவங்க ரெண்டு பேரும் குடியை தொடாம இருந்திருப்பாங்களா? தொட்டு இருப்பாங்க தானே. அந்த விஷயத்த சேர்த்து போட்டு அவங்க நாங்க உண்மையை விளம்பரம்னா சொல்லுவாங்க. இவங்க காந்தியாவா இருக்க முடியும்? காந்தி எவ்வளவு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, நம்ம காந்தி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு ரஜினிகாந்த் பேசுறது, இளையராஜாவை தூண்டி விடுறது, இதெல்லாம் தவிர்த்திருந்தா இன்னும் நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும்.